முதல் விஷயம், உடல் நிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நல்ல தாக்கமா அல்லது கெட்ட தாக்கமாங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆனால் எங்கெங்கே தாக்கம் பத்து சதமானம் வரும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். உடல் நிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும், அது நல்லதாகவும் அமையலாம், தீயதாகவும் அமையலாம். இரண்டாவது, பொருளாதார ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக பொருளாதார விஷயங்களில் கவனிச்சிருக்கணும். மூன்றாவது, உறவு நிலைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக உறவுகளிலும் சற்று கவனித்து இருக்க வேண்டும். நான்காவது, நம்முடைய குணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக அதுலேயும் கவனித்து இருக்க வேண்டும். ஐந்தாவது, இந்த அமைப்பு நம்மளுடைய பெயர் புகழ் சார்ந்த விஷயங்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக அதிலும் கவனத்தை ஏற்படுத்த கவனத்தை செலுத்த வேண்டும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே ஒரு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது, சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கி எல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை, சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனான இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கடகம், கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்தமட்டிலும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்த அனைவருமே கடக ராசிக்குள்ளாக வருவீர்கள். இந்த கடக ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தாலே பொதுவாகவே இயல்பில் நல்லவர்கள், நாணயமானவர்கள், அமைதியானவர்கள், சாந்த தயால குணம் கொண்டவர்கள். எதையும் தனக்கின்றி, அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற ஒரு தத்துவம் ஒரு ராசிக்காரங்களுக்கு பொருந்தும்னா அது கடக ராசிக்காரங்களுக்கு தான். அப்பேற்பட்ட பரந்த மனப்பான்மை கொண்ட கடக ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்கனவே இந்த சனி பெயர்வுல கடந்த சனி பெயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த ஆண்டில் நடந்ததுங்க, இருபத்தி மூன்று அந்த ஆண்டில் நடந்ததுங்க. இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த அந்த சனி பெயர்ச்சி கடந்த ஒன்றரை ஆண்டு காலகட்டமாக உங்களுக்கு அட்டமத்து சனி அப்படிங்கிற பெயரில் போய்கிட்டு இருக்குங்க. அதுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி இரண்டு வரைக்கும் அந்த மூன்று ஆண்டு காலம் கண்டகத்து சனியாக போய்கிட்டு இருந்தது. இப்போது அட்டமத்து சனியாக போய்கிட்டு இருக்கிற இவர் அந்த எட்டாம் வீட்டுக்குள்ளவே வக்ரம் அடைகிறார். இது எந்த நிலையிலும் நன்மை கிடையாது, சரிங்களா? எந்த நிலையிலும் உறுதியாக நன்மையை செய்யாது. ஆனால் இது பொது பலன். முதல்ல இந்த பொது பலன் பத்து சதமானம் பார்த்துருவோம். பத்து சதமானம் தான் இதுக்கு பலம், சரிங்களா? அதன் பிறகு உங்கள் ஜாதகப்படி அது எங்கு நன்மையாக இருக்கும், எங்கு தீமையாக இருக்கும், அது முப்பது சதமானம், அதை பார்த்துருவோம், சரிங்களா? முதல்ல எந்த இடங்கள்ல உங்களுக்கு தாக்கம் ஏற்படும் பத்து சதமானம் பொதுவாக ஜென்ரலாக கடகராசினாலே நீங்கள் இந்தந்த இடங்கள்ல தான் இந்த சனி வக்ர பெயர்வில் உங்களுக்கு தாக்கம் ஏற்படும். அது என்ன இடம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் விஷயம், உடல் நிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அது நல்ல தாக்கமா அல்லது கெட்ட தாக்கமாங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆனால் எங்கெங்கே தாக்கம் பத்து சதமானம் வரும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். உடல்நிலையில் தாக்கத்தை ஏற்படுத்தும், அது நல்லதாகவும் அமையலாம் தீயதாகவும் அமையலாம். இரண்டாவது, பொருளாதார ரீதியாகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக பொருளாதார விஷயங்கள்ல கவனிச்சிருக்கணும். மூன்றாவது, உறவு நிலைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக உறவுகளிலும் சற்று கவனித்து இருக்க வேண்டும். நான்காவது, நம்முடைய குணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக அதுலையும் கவனித்து இருக்க வேண்டும். ஐந்தாவது, இந்த அமைப்பு நம்மளுடைய பெயர் புகழ் சார்ந்த விஷயங்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக அதிலும் கவனத்தை ஏற்படுத்த கவனத்தை செலுத்த வேண்டும். ஆறாவது, வெளியூர் வேலை வாய்ப்புகள், வெளியிட வேலை வாய்ப்புகள் சார்ந்து, வெளியிட பயணங்கள் சார்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக உடல்நிலை, பொருளாதார நிலை, தொழில் உத்தியோக நிலை, வெளியூர் பயண நிலை, பெயர் புகழ் நிலை, உங்களுடைய தனிப்பட்ட ஒழுக்க நிலை, இந்த ஆறு விஷயங்களையும் மேஜராக இந்த காலகட்டத்தில், இந்த ஒரு நாலரை மாத காலகட்டத்தில் தாக்கம் உண்டு. பொது பலன்படி பத்து சதமானம் உண்டு. இந்த பத்து சதமானம் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகமே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு பத்து சதமான தாக்கம் ஏற்படுத்தும். அது நல்லதாகவும் அமையலாம் அல்லது கொஞ்சம் தீயதாகவும் அமையலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியை பொறுத்தது, சரிங்களா? ஆனால் இந்த இடங்கள்ல உறுதியாக தாக்கம் இந்த காலகட்டத்தில் உண்டு, வக்ர சனி பெயர்ச்சி காலகட்டத்தில். சரிங்க. இப்போது அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முப்பது சதமானத்திற்கான பலன். இப்போ நம்ம எந்தெந்த இடங்கள்லாம் தாக்கம் ஏற்படும்னு சொன்னோமோ அந்த தாக்கம் யாருக்கெல்லாம் நல்ல தாக்கமாக அமையும், முப்பது சதமானம் உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். எட்டாம் இடம் தான், மாற்று கருத்து இல்லை. கடகத்துக்கு எட்டாம் வீட்டில் தான் இருக்கார். ஆனாலும் அது சில நேரங்களில் நன்மையாக அமையும். எப்போங்க சார் நன்மையாக அமையும்? இதான் இப்போ கேள்வி, சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தை எடுத்து வச்சுங்க. கும்ப வீடு இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டை பாருங்க. கடக ராசிக்கு எட்டாம் இடத்தை பாருங்க. அந்த வீட்டில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்கின்றாரோ, யாருக்கெல்லாம் குரு இருக்கின்றாரோ, யாருக்கெல்லாம் தனித்த புதன் இருக்கின்றாரோ, யாருக்கெல்லாம் சனி இருக்கின்றாரோ, புரியுதுங்களா? இந்த நான்கு பேரும் அந்த கும்ப வீட்டில் இருக்கிறார்களோ, நான்கு பேர் இருக்கலாம் அல்லது நான்கு பேரில் ஒருவர் இருக்கலாம், நான்கு பேரில் இரண்டு பேர் இருக்கலாம். இந்த நாலு பேரில் யாராச்சும் ஒருத்தர் அங்கே இருக்காங்களா, உறுதியாக இந்த காலகட்டம் இந்த இப்போ நான் சில இடங்களில் தாக்கத்தை தரும்னு சொன்ன பாருங்க, அந்த தாக்கத்தை நன்மையாக தரும். எப்போதுங்க? அந்த கும்ப வீட்டில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட கிரகம் வக்கரம் பெற்றிருக்கணும். இயல்பாக இருந்தால் ஒரு மாற்றமும் கிடையாது, அந்த பத்து சதமான தாக்கம் அது நன்மையாகவும் இருக்கலாம் தீமையாகவும் இருக்கலாம், சரிங்களா? ஆனால் வக்ரம் பெற்றிருக்கு. இப்போ குரு இருக்கிறாருங்க கும்பத்தில், வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றங்களை தரும், நல்ல வளர்ச்சியை தரும். அட்டமத்து சனி தான், ஆனால் வளர்ச்சியை தரும். அட்டமத்து சனியில் தொழில் ஆரம்பிச்சவங்க நீங்கள் சிலரை பார்த்துருப்பீங்க. அட்டமத்து சனியில் தொழில் நல்லா போய்கிட்டு இருக்கிற சிலரை பார்த்துருப்பீங்க. அவங்களாம் இந்த கேட்டகரியில் தான் வருவாங்க.
புரியுதுங்களா? அப்போ இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையை வழங்கும். சரி, அங்கேயே சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கார். நல்ல பண வரவுதனை ஏற்படுத்தி கொடுக்கும், திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். சரிங்களா? அங்கேயே சனி பகவான் இருக்கிறார். உத்தியோகம் தொழிலில் நல்ல ஒரு ப்ரொஃபஷனாக ஒரு ஒரு முன்னேற்றி கொடுக்கும். வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கெல்லாம் நல்ல சிறப்பு மிகுந்த மேன்மையை கொடுக்கும். ஆக எங்கெல்லாம் தாக்கம் கிடைக்கும்னு அந்த பத்து சதமானத்தில் முதல்ல சொன்னமோ அந்த இடங்கள்லாம் நல்ல தாக்கமாக இவர்களுக்கு அமையும். வக்ரம் பெற்ற குருவோ, வக்ரம் பெற்ற சுக்கிரனோ, வக்ரம் பெற்ற புதனோ அல்லது வக்ரம் பெற்ற சனியோ கும்ப வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் அமரும் போது இது உறுதியாக முப்பது சதமானம் நடக்கும். சரிங்க. இப்போ அந்த பத்து சதமான தாக்கம் யாருக்கு முப்பது சதமானமாக கன்வெர்ட் ஆகி ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும், தீமையாக நடக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எனதருமை நண்பர்களே, யாருக்கெல்லாம் கும்ப வீட்டில் செவ்வாய் வக்ரம் பெற்று இருக்கிறாரோ, சூரியன் அமர்ந்திருக்கிறாரோ, ராகு அமர்ந்திருக்கிறாரோ, கேது அமர்ந்திருக்கிறாரோ, இந்த நான்கு பேரில் யாரேனும் ஒருவர் உங்களுக்கு கும்ப வீட்டில் இருந்தாலும் எங்கெல்லாம் தாக்கம் ஏற்படும்னு சொன்னமோ அங்கெல்லாம் தாக்கம் எதிர்மறையாக ஏற்படும். ஹெல்த்தில் தொந்தரவு வரும், ஹெல்த்தில் தாக்கம் வரும்னு சொன்னேன். இப்போ இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தர் இங்கே இருக்காங்க, செவ்வாய் வக்ரம் பெற்று அந்த வக்ரம் பெற்ற செவ்வாய் மேலே இப்போ வக்ரம் பெற்ற சனி போறார், எங்கேயாவது விழுந்தெழுந்து வருவீங்க. சூரியன் மேலே சனி போறார், தொற்று நோய் தொந்தரவுகள் ஏற்படும். ராகு மேலே சனி போறார், தொழிலில் திடீர்னு போய் எங்கேயாவது லாக் ஆயிருவீங்க. பொருளாதாரத்தில் திடீர்னு எங்கேயாவது லாக் ஆயிருவீங்க. கேது மேலே சனி போறார், தொழில் சார்ந்து வழக்குகளை ஏற்படுத்தும், தொழில் சார்ந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே ராகு மேலே சனி போயிட்டு இருக்க பழக்க வழக்கங்கள்லையும் தவறுகளை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? ஆக அன்பு நண்பர்களே, நம்ம சொன்ன ஆரோக்கியம், நம்ம சொன்ன தொழில் அமைப்பு, நம்ம சொன்ன பொருளாதார அமைப்பு, நம்ம சொன்ன வெளிநாடு அமைப்பு, வெளியூர் போகணும்னு முயற்சி பண்ணி யார்கிட்டயாவது பணம் கட்டி ஏமாந்துருவீங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரியான நெகட்டிவான பலன்களை வழங்கும். யா எப்பங்க செவ்வாய் வக்ரம் பெற்றிருந்தாலோ, சூரியன் அமர்ந்திருந்தாலோ, ராகு அமர்ந்திருந்தாலோ, கேது அமர்ந்திருந்தாலோ எதிர்மறையான பலன்கள் நம்ம எங்கெல்லாம் தாக்கம் வரும்னு வீடியோ முன்னாடி சொல்லியிருக்கோம், அதை பாருங்கள். அந்த இடங்கள்லாம் உறுதியாக அது என்ன சொல்லுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வெளியூர் அமைப்பாக இருக்கலாம், பேர் புகழியாக இருக்கலாம். இப்போ ராகு மேலே சனி போகிறாருங்க, வக்ரத்தில் போகிறாருன்னு வச்சுக்கோங்க, தொழிலில் சொன்ன சொல்லு மேலே நிற்காம சொன்ன டைமில் முடிச்சு கொடுக்காம பேரை கெடுத்துக்குவீங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி உறவுகளுக்கு இடையிலையும் சண்டை சச்சரவு இழுத்துருவீங்க. வக்ரம் பெற்ற செவ்வாயின் மேலே சனி அங்கே போகும்போதுங்க, இப்போ வக்ர சனி போகும்போதுங்க, அப்போது இது எதிர்மறையான பலன்களை வழங்கியே தீரும்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு முப்பது சதமானம் தீமையான காலகட்டமாக அமையும். தசாபுக்தி நன்மையாக இருந்ததுன்னா வீரியம் குறைவாக இருக்கும். தசாபுக்தியும் தீமையாக இருக்குன்னா அடிச்சு தூக்கிறோம். அப்போ பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்க. ஒருவேளை தீமையை தருகின்ற அமைப்புகளில் இருக்குது. எங்கெல்லாம் தீமை வரும்னு சொன்னோமோ அந்த இடங்கள்ல அகலக்கால் வைக்காமல் கவனமாக இருக்கிறது பரிகாரம். அது போக இறைவன் கால பைரவ பெருமானை மனதார வழிபாடு செய்வது, தேய்பிறை சனிக்கிழமைகளில் போயிட்டு வழிபாடு செய்கிறது இன்னொரு நல்ல தலை சிறந்த பரிகாரம். ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து கடகராசி அன்பர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.